வணக்கம் அன்பு நண்பர்களே. தேர்தல் பிரச்சாரமெல்லாம் வந்து முழு வேகத்தில் போயிட்டுருக்கு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று மும்முனை போட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் இன்றைக்கி நடக்குது. ஸோ அதனாலேயே வந்து மும்முனை போட்டி நடக்கிற இடத்துல யாருக்கு வந்து சாதகமான களம் அப்படிங்கிறத கணிக்கவே முடியாது. அப்படிங்கிறதுனால தான் தமிழகத்தில் வந்து ஒரு குழப்பமான நிலை இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கூட்டணியை அவங்க தக்க வச்சுருக்காங்க. ஒரு மெகா கூட்டணி, ஏற்கனவே வெற்றி பெற்ற கூட்டணி அப்படிங்கிறதுனால இப்போவும் வந்து இந்த களம் வந்து அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குன்னு எல்லா தேர்தல் கணிப்புகளும் சொல்கிறாங்க. ஆனால் களத்தில் வந்து என்ன நடக்குது? திமுகவுடைய வேட்பாளர்கள் துரத்தி அடிக்கப்படுறாங்க. யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கனிமொழியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய வண்டியை மறித்து கேள்வி கேட்குறாங்க. உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஸ்டாலின் முதல்வர் இருக்கார், அவர்கிட்டயே வந்து ஒரு அம்மா வந்து கேள்வி கேட்டிருக்கு. திமுகவுடைய முக்கிய தலைவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கிறவங்களோட நிலைமையை நம்ம வந்து பார்க்கணுமா என்ன? எங்கே போனாலுமே பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அவங்கள கேள்வி கேட்டு துரத்துறாங்க. Not only DMK, even வந்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களாகட்டும், காங்கிரஸ் கட்சியில் வந்து ஜோதிமணியை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து துரத்தி துரத்தி கேள்வி கேட்குறாங்க. ஒரு இடத்துல அந்த அம்மா வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, நைட் டைமில் வண்டியை குறுக்க நிறுத்தி வண்டியிலேருந்து இறங்கி வா அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. அதே மாதிரி சிவகங்கை வேட்பாளர் திரு கார்த்திக் சிதம்பரம் அவர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு சின்ன பையன் அவன் வந்து உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்கன்னா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள்லாம் கொரோனாவில் இருந்தோமே, நீ எங்கே போன அப்படின்னு அவ்வளோ தெளிவாக கேள்வி கேட்குறாரு. அதே மாதிரி வேற ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய எம்எல்ஏ வந்து இந்த சமுதாய நலக்கூடம் யார் கட்டி கொடுத்தது? நாங்கள் கொடுத்தது. இந்த பள்ளிக்கூடம் யார் கட்டி கொடுத்தது? நாங்கள் கட்டி கொடுத்தது அப்படின்னு அவர் பேசிகிட்டே இருக்கிற போது பார்த்தீங்கன்னா கீழே பொதுமக்களில் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்னவோ அப்பா வீட்டு காசில் கட்டி கொடுத்த மாதிரி பேசுகிறான் அப்படின்னு பேசின உடனே அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. உண்மைதானே, நீ என் வரி பணத்தில் கட்டி கொடுத்துட்டு என்னவோ நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து மக்கள் வந்து அவங்கள கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க இன்றைக்கி. அது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்தில். இப்போ இதற்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ஆட்சியாளர்கள் மேலே அதிருப்தி இருக்குது அப்படின்னா அவங்களால மேக்சிமம் என்ன பண்ண முடியும்? ஓட்டு போடுற போது மாற்றி ஓட்டு போட்டுருவாங்க. நான் தான் உன்னை ஆட்சியில் உட்கார வச்சேன், நீ என்னை மதிக்கவே மாட்டேங்கிற, எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிற அப்படிங்கிறம்போது நீ எலெக்ஷன் வருதில்ல பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுற போது மாற்றி ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நிலைமையே மாறி மக்கள் நேரடியாக அவங்கள பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நீ என்ன செஞ்ச, எங்கே போன, ஏன் வரல, நீ என்ன திட்டங்கள் கொண்டு வந்த அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. திமுக ஆட்சியில் வந்து தேனாரும் பாலாறும் ஓடுது அப்படின்லாம் வந்து ஸ்டாலின் சொல்லிகிட்டு இருக்காரு. நீங்கள்லாம் நலமாக இருக்கிறீர்களா அப்படின்னு வேற கேட்குறாரு. மக்கள் முகத்தில் வந்து மகிழ்ச்சியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மக்கள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்குற போது இன்னொரு வேட்பாளர் கதிர் ஆனந்த் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கீங்களா அப்படின்னு தான் அவர் பார்த்துருக்காரு. திமுக வந்து கூட்டணியாக பலமாக இருந்தாலுமே களத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையை சந்திச்சிட்ருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆனால் நான் இங்கே பேச வந்தது என்ன அப்படின்னா, இந்த மாற்றம் எப்படி வந்தது, மக்களுக்கு வந்து திமுகவையும் அதிமுகவையும் பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த தைரியம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் நான் பாயிண்ட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமா எங்கேயாவது நடந்திருக்கலாம். யாராவது ஒரு வீக்கான கேண்டிடேட் இருக்கிற போதோ அவங்கக்கிட்ட வேணால் மக்கள் போய் கேள்வி கேட்டிருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, அதுக்கப்புறம் கார்த்திக் சிதம்பரம், ஜோதிமணி, மற்ற திமுகவுடைய முக்கிய வேட்பாளர்கள் தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கபாண்டியன், இந்த மாதிரி அத்தனை முக்கியமான வேட்பாளர்கள்கிட்டையும் அத்தனை முக்கியமான கட்சி நிர்வாகிகள்கிட்டையும் அவங்க மக்கள் கேள்வி கேட்குறாங்க. தைரியமாக கேள்வி கேட்குறாங்க. சில இடத்துல சண்டையே போடுறாங்க. நீ வரவே வேண்டாம், திரும்பி போ அப்படின்னு சொல்கிற இடம்லாம் நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஓட்டே போட மாட்டேன், நான் கருப்பு கொடி காட்டுறேன் பாருன்னு சொல்கிற இடம்லாம் நிறைய இருக்குது. இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்து இந்த மாற்றம் நடந்தது அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இந்த மாற்றம் இன்றைக்கி வந்திருக்குன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? அண்ணாமலையே வந்து அவர் பாஜக கட்சி வேட்பாளராக இருக்கார். அவரால் வந்து மக்கள் எப்படி வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடந்த 3 வருடங்களாக திமுக எப்போ ஆட்சிக்கு வந்ததோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டார். அப்போ இருந்து திமுக ஆட்சியை தொடர்ந்து கேள்வி கேட்டுட்ருக்காரு. இன்றைக்கி வந்து எதிர்கட்சி அப்படின்னா அது அண்ணாமலை மட்டும்தான். அவர் கேட்குற கேள்விக்கு வந்து ஆரம்பத்தில் பதிலே சொல்லாமல் இருந்த திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கட்டத்தில் இன்றைக்கி அவங்களுக்கு மட்டும்தான் பதிலே சொல்கிறாங்க. வேறு யாருக்கும் பதில் சொல்கிறதில்ல. அதிமுக கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதில்ல, நாம் தமிழர் கட்சி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதில்ல. ஆனால் அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்டார் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த 3 வருடங்களாக அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து, அவர் கேள்வி கேட்குறத பார்த்து எந்த பயமும் இல்லாமல், எந்த தயக்கமும் இல்லாமல் தைரியமாக ஒரு பாயிண்ட்டாக அவர் கேள்வி கேட்குறத பார்த்த மக்கள் தான் இன்றைக்கி அதே மாதிரியான கேள்விகளை திமுக வேட்பாளர்களை நோக்கி வைக்கிறாங்க. ஸோ அந்த தைரியம் வந்து பார்த்திங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்தது தான். ஏன் அது இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக வந்திருக்காரு, ஒரு சின்ன பையன், அவர் கேள்வி கேட்குறாரு, நம்மளுக்கு என்ன, நம்ம ஓட்டை வாங்கிட்டு போனவங்க இவங்க, நம்ம கேள்வி கேட்காம யார் கேட்பா அப்படிங்கிற அந்த தைரியம் மக்களுக்கு இன்றைக்கி வந்திருக்கு. இது கண்டிப்பாக வரணும். நாளைக்கு வந்து அவங்க பாஜகவை பார்த்து கூட கேள்வி கேட்கலாம். அதற்காக வந்து நம்ம வந்து கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம நினைக்கல. ஏன்னா இது வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆல் செட் பண்ணி கேள்வி கேட்க வைப்பாங்க. அதெல்லாமும் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி அவங்க எதிர்பார்க்கல இல்லையா, மக்கள் வந்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. அதனால் வந்து இன்றைக்கி பயந்துட்டாங்க. அதுவே அடுத்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக எங்கெல்லாம் போட்டியிடுதோ, எதிர்கட்சிகள் போட்டியிடுற இடத்துல எல்லாம் வந்து போய் ஆள் செட் பண்ணி நாங்கள் வந்து கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அதெல்லாம் செட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு குயுக்தியான அரசியல் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு வந்து திராவிட கட்சிகளுக்கு சொல்லித்தரணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி நடக்கிறது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லா ஊர்லேயும் வந்து. ஏன்னா எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து திமுக கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்னாலுமே திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்புக்கு காரணம் அண்ணாமலை. ஆனால் இந்த எதிர்ப்பு பாஜகவுக்கு ஆதரவாக மாறுமா, தாமரைக்கு ஓட்டு விழுமா, பாஜக கட்சி வந்து இங்கே சில இடங்கள்லையாவது ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை மக்கள் எதிர்ப்பெல்லாம் காமிச்சிட்டு மறுபடியும் திரும்ப வந்து இரட்டை இலைக்கும் உதயசூரியனுக்குமே வாக்கு குத்திட்டாங்கனாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கும் வந்து கேரண்டி கிடையாது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். பட் எப்படி இருந்தாலுமே 3 வருட கால அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. மக்கள் அந்த வழியிலேயே போகணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. ஸோ அந்த வகையில் அண்ணாமலை அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நன்றி.